Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய அழகை இன்னும் மேம்படுத்துறதுக்கு அம்பாள் மாதிரியான அழகு, அம்மனை பார்த்த உடனே நம்மளுக்கு எல்லாம் என்ன தோணும்? அழகு, அப்பா என்ன அழகு, பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருக்கணும்ல. இப்போ மணிகண்டன் கூட சொன்ன உடனே இப்படிலாம் பண்றான் கேமராமேன் மணிகண்டன். ஸோ அப்படி ஒரு அழகு, என்ன பண்ணாலுமே அழகு, அலங்காரம் பண்ணாலும் அழகு, சிம்பிளா ஒரு பொட்டு வச்சு அந்த சிம்பிளா அந்த காலையில அபிஷேகம் இருப்பாள் அதுலயும் அழகு. அந்த மாதிரியான அழகு நமக்கு கொண்டு வரணும். எதுவுமே எல்லாமே அழகு இல்லை. ஸோ அந்த அழகு கொண்டு வர்றதுக்கு நம்ம ஸ்ரீவித்யால இருந்து எடுத்தது தான் இந்த மந்திரம். இது சுந்தரி மந்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டே இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு மேக்கப் போடும்போது ட்ரெஸ் பண்ணும்போது இந்த மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சேன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, இது அழகு மட்டும் இல்லை, இதுக்கு இது பீஜ மந்திரத்தின் வகையில் வரும். பீஜ மந்திரம்னாலே தெரியும், ஒரு விதையின் அளவுக்கு இருக்கும், ஒரு சிங்கிள் வார்த்தையில் இருக்கும். இதுதான் நம்ம பீஜ மந்திரம்னு சொல்லுவோம். ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. இது அழகு மட்டும் அல்லாது இதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸும் உண்டு. ஆனால் நீங்கள் என்ன நினச்சி சொல்கிறீங்களோ தானே நடக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம், ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம். இது என்ன கொடுக்குன்னா ஒரு அழகான ரேடியன்ட் பியூட்டியை கொடுக்கும். அழகான அப்படி ஷைன், அந்த தகதகப்பு, ஒரு பியூட்டி, என்ன பண்ணாலும் அழகாக இருக்காங்கடாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆண்களும் சொல்லலாம், பெண்களும் சொல்லலாம். ஆணும் அந்த கிரேஸோட அழகு க நிறத்திலேயோ இதுலேயோ இல்லாமல் ஒரு ஒரு குட் ரேடியன்ஸ் இருந்தாலே அது அழகு தானே. ஸோ அந்த மாதிரியான உங்கள் அழகை மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த மந்த்ரா ஹ்ரீம் உங்களுக்கு அந்த சோலார் எனர்ஜியை கொண்டு வந்து உங்கள் எல்லா சக்ராஸ்லேயும் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஸ்ரீ ஸ்ரீம்னா மகாலட்சுமி மந்திரம், அது வந்து மூணின் எனர்ஜியை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி க்ளீம், க்ளீம் என்ன பண்ணும், மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், ஒரு ஈர்ப்பு தன்மையை கொண்டது இந்த க்ளீம் மந்திரம். க்ளீம் மந்திரம் வெறும் க்ளீம் க்ளீம் சொன்னாலே நம்மளுக்கு வந்து நினச்சது நடக்கும் இல்லையா? ஸோ அப்போது இதில் ஹ்ரீம் சேர்த்துக்கிறோம், ஸ்ரீம் சேர்த்துக்கிறோம், க்ளீம் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேண்ட் பண்ணும்போது நேச்சுரலாகவே நம்ம பியூட்டிஃபுல்லாக ஆகிடும். ஸோ நம்மளுக்கு இந்த வே வேறு இதெல்லாம் இப்போ ஆர்டிஃபிஷியலாக போட்டுக்காமல் நமக்கு நாமே நம்ம நல்லா ரேடியன்ஸாக இருக்கிறதுக்கு சுந்தரி மந்த்ரா, சரியா? இதை சேன் பண்ணி பாருங்கள். டெய்லியே சேன் பண்ணல, வரப்போகிறதுப்போ சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் பெண்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக பீரியட்ஸ் டைமில் சொல்ல வேண்டாம். இது எல்லாமே பீஜாட்சரத்தில் வர்றதுனால இதுக்கு வந்து ஆற்றல் அதிகம். க்ளீம்கே ஆற்றல் அதிகம், ஹ்ரீம்க்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மந் மந்த்ரஸ். ஸோ அதனால் அந்த டைமில் இதை சேன் பண்ண வேண்டாம். பட் ஜென்ரலாக நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதனோடு சேர்ந்து உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது அழகு மட்டும் இல்லை, மிச்சது எல்லாத்துக்கும் கூட உங்களுக்கு நினச்சது கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மனசார ட்ரை பண்ணி பாருங்கள். It will give you wonderful results.